இன்று தேசிய ஜேவிபியினரை பற்றி விமர்சிக்கின்றனர். ஜேவிபியினர் வடக்கு பகுதியில் சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட போது வடக்கு பகுதி மக்களுக்கு நிதிகளை வழங்க வேண்டாம் என்று கூறி போராடி அதை எதிர்த்தவர்கள் தான் இந்த ஜேவிபியினர் என்று கூறுகிறார்கள். அது முற்றிலும் பொய்யானது, திரிவுபடுத்தப்பட்ட ஒரு தகவல். நாங்கள் உண்மையை கூற வேண்டிய கடற்பாடு இருக்கிறது. அன்றைய காலத்தில் சுனாமி ஏற்பட்ட போது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவ்வாறான பொது கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த என்னென்றால் அரச கட்டமைப்புக்கு புறம்பாக ஒரு பொது கட்டமைப்பை நிதியை உருவாக்கி அதனூடாக நிதியை மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு எடுத்த நடவடிக்கை, அதனூடாக பல ஊழல்கள் நடைபெறலாம் என்ற காரணத்தினூடாக அன்று ஜேவிபியினர் அந்த செயற்திட்டத்தை எதிர்த்தார்கள். ஆனால் ஜேவிபியினர் மேடைகளில் பல இடங்களில் கூறியிருக்கிறார்கள். எங்களது பொதுச் செயலாளர் டில்வின் தோழர் அவர்களும் கூறியிருக்கிறார். ஏனென்றால் தென்பகுதிகளை விட அதிகளவான நிதிகளை அரச கட்டமைப்பு கூடாக வழங்கும்படி. அவ்வாறென்றால் ஜேவிபியினர் நிதியை வழங்க வேண்டாம் என்று எந்த இடத்திலும் கூறவில்லை. ஆனால் ஏன் இவ்வாறான பொது கட்டமைப்பை ஒன்று உருவாக்கி அதனூடாக நிதியை வழங்குகிறீர்கள்? அந்த அரச கட்டமைப்பு ஒன்று இருந்தது, அந்த அரச கட்டமைப்பு கூடாக நிதியை வழங்கும்படி கூறியிருந்தார்கள். எமக்கு தெரியும், வடக்கு கிழக்கு பகுதிகளில் அன்றைய காலத்தில் அரச கட்டமைப்பை யார் யாருடைய செயற்பாடுகள் அதிகளவான இருந்தது என்று தெரியும். அந்த அரச கட்டமைப்பு ஊடாக வழங்கும் போது நிதிகளை யார் சொன்னால் அந்த செயற்திட்டம் நடைபெறும் என்று தெரியும் மக்களுக்கு நன்றாக. அன்று விடுதலை புலிகள் கூறுவார்களானால் அந்த அரச கட்டமைப்பு எல்லாம் நிதிகளை அவர்களுக்கு ஏற்ற வகையில் தான் பகிர்ந்தளித்தார்கள் மக்களுக்கு. எமக்கு நம்பிக்கை இருந்தது, இந்த அரச கட்டமைப்பு கூடாக வடக்குக்கு அதிகளவான நிதிகளை விடுவிக்கும்படி ஜேவிபியினர் கூறியிருந்தார்கள். இன்று பலர் தேர்தல் காலங்களுக்காக எம் மீது பழியை சொல்கிறார்கள். வடக்குக்கு சுனாமி அனர்த்தத்தின் போது ஒட்டுமொத்த மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு பணத்தை வழங்க வேண்டாம் என்று ஜேவிபியினர் ஆர்ப்பாட்டம் செய்தார். அது பொய்யான தகவல். நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. தென்பகுதிக்கு நிதி, தென்பகுதி கொடுக்கும் நிதியை விட அதிகளவான நிதிகளை அரச கட்டமைப்பு கூட வழங்கும்படிதான் கூறியிருந்தோம் அரசாங்கத்திற்கு. இந்த அரசியல் லாப நோக்கத்திற்காக பொய்யான தகவல்களை மக்களுக்கு பரப்புகின்றார்கள். நாங்கள் இனவாதிகள் இல்லை என்பதை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். எதிர்வரும் காலத்தில் இதைவிட மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய போகின்றோம். ஆதரவு இன்னும் பெருகும் என்று திடமான நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அரசியல் வங்குரோத் அடைந்தவர்கள் இவ்வாறான பொய்யான பல தகவல்களை மக்களுக்கு பரப்புகின்றனர்.